வணக்கம் dpk talks. கோலங்கள் serial டைரக்டரோட அடுத்த சீரியல்ன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட serial தான் எதிர்நீச்சல் serial. இந்த serial சமீபத்தில் தான் 2 ஆண்டுகள் நிறைவடைஞ்சு கொண்டாடி இருந்தாங்க. 700 எபிசோடில் கடந்து ஒரு மிகப்பெரிய சாதனை சீரியலாக தான் இந்த serial இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிஆர்பியில் அதிக மாதங்கள் டாப் நம்பர் 1 டிஆர்பிலையும் அதுலேயும் யாரையுமே தொட முடியாத டாப் ரேட்டட் டிஆர்பியாகவும் இந்த serial 2023 சமயங்களில் இருந்தது. இப்போவுமே டாப் லெவல் சீரியல்களில் ஒன்றா தான் எதிர்நீச்சல் serial இருந்துட்டு வருது. இந்த serial இப்போது முடிவடைய போகிற செய்தி ரசிகரிடையே மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த serial முடிவடைய போகிற தகவலை serial நடிகைகளே இப்போது தங்களோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வராங்க. இந்த சீரியலோட climax உம் முடிவடைஞ்சிட்டதாகவும் ஜூன் மாதம் இந்த serial ஜூன் 15 அந்த மாதிரி சமயங்களில் இந்த serial முடிவடையலாம்னு சோசியல் மீடியாவில் தகவல் வெளியிட்டு வருது. எதிர்நீச்சலில் ஜனனி, ஈஸ்வரி, நந்தினி, ரேணுகா எல்லாருமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தாங்க. உங்களுக்கு இவங்க கேரக்டர்லேயே யாரை எதிர்நீச்சல் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk டாக்ஸ்க்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.